بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்றைய அமர்வின் முதலாவது பகுதியிலே அஹ்காமுல் ஈத், பெருநாள் சட்டங்கள் என்ற தலைப்பில் முதலாவது பகுதியிலே கடைசியாக நாம் சொன்னோம். பெருநாள் தொழுகை தவறினால் ஜமாஅத்தோடு தொழுவதற்கு, இமாமோடு சேர்ந்து தொழுவதற்கு தவறினால் அது விழுந்துவிடும். ஜும்மா தொழுகையைப் போல. ஜும்மா தொழுகை ஒரு மனிதனுக்கு தவறினால் அது தப்பிவிடும், தவறிவிடும். அதே போலதான் பெருநாள் தொழுகையும் சொன்னோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில உலமாக்களுடைய கருத்தின்படிக்கு யுசன்னு கலாஉஹா, அதை கலா செய்வது சுன்னத்தாக்கப்படும். இதா அதைத ஸலாத்துல் ஈத் வல் இமாம் யஹ்துப், இமாம் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் பெருநாள் தொழுகைக்கு நீங்கள் சமமளித்தால் இமாம் தொழுத வடிவிலே நீங்கள் தொழுவது சுன்னத்தாக்கப்படும் என்று சில அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வல்லாஹு அலம். அடுத்ததாக யக்ரவுல் இமாம் ஃபி ரக்அத்துல் ஊலா, முதலாம் ரக்அத்திலே இமாம் சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற அத்தியாயத்தையும், வஃபிசானியத்தி இரண்டாம் ரக்அத்திலே ஹல்லத்தாக்க ஹதீஸுல் காஷியா என்ற அத்தியாயத்தையும் ஓதுவார் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லது யக்ரா சூரத் காஃப் ஃபில் ஊலா, முதல் ரக்அத்திலே காஃப் என்ற அத்தியாயத்தையும், சூரத் அல் கமர் ஃபிசானியத்தி இரண்டாம் ரக்அத்திலே அல் கமர் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவார். இதுவும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிதாபுல் ஈதைன், இரு பெருநாள் தொழுகை என்ற அத்தியாயத்திலே பாபுமா யுக்ரா ஃபி ஸலாத்துல் ஈதைன், இரு பெருநாள் தொழுகையிலும் ஓதப்படும் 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 என்ற பாடத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வகிலாஹுமா சஹபிஹில் ஹதீஸ் அன் ரசூலில்லா, அந்த ரெண்டும் சஹியான ஹதீஸிலே நபிகளார் மூலமாக சிகத்தான ஒரு செய்தியாக இருக்கும். அடுத்ததாக ஆறாவது, இது இஜ்தமாஅத்தில் ஜும்அத்து வல் ஈது ஃபி யௌமின் வாஹித், ஜும்மாவும் பெருநாளும் ஒரே நாளையிலே ஒன்று சேர்ந்தால் ஜும்மா தொழுகை பெருநாள் தொழுகை நிலாட்டப்படும், அதே போல ஜும்மா தொழுகையும் நிலாட்டப்படும். ஹதீஸ் நுஅமான் பின் பஷீர் அறிவிக்கின்ற செய்தியிலே வந்திருக்கிறது, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
முஸ்னத் அஹமதிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாராவது ஒருவர் மன் ஹலர மஅல் இமாம் ஸலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகைக்கு இமாமோடு யாராவது சமூகமளித்து தொழுதால் இன்ஷா ஃபலஹதுல் ஜும்ஆ, அவன் விரும்பினால் ஜும்ஆ தொழுகைக்கு சமூகமளிக்கவும், ஒமன் ஷா விரும்பாத ஒருவர் லுஹர் தொழுகை தொழுது கொள்வோம் என்று சொல்லி வந்திருக்கிறது. ஏழாவது ஒமின் அஹ்காமி ஸலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகையின் சட்டங்களில் ஏழாவது, அதிகமான உலமாக்களிடத்திலே இது அஜா இலா முசல்லல் ஈத், பெருநாள் தொழுகை தொழுமிடத்திற்கு ஒரு மனிதன் வந்தானேயானால் கபுல ஹுதூர் இமாம், இமாம் வருவதற்கு முன்னால் வந்தானேயானால் ஃபைன்னஹு யஜ்லிசு வலா யுஸல்லி ரக்அத்தைன், அவன் உட்கார்ந்துருவான், எதுவும் தொழமாட்டான். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லல் ஈத ரக்அத்தைனி, ஈத் பெருநாள் தொழுகை 2 ரக்அத்துக்கள் தொழுதார்கள். லம் யுஸல்லி கப்லஹா வலா பஅதஹா, அதற்கு முன்னால் தொழவும் இல்லை பின்னால் தொழவும் இல்லை என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகாரிலே பதிவாக இருக்கிறது. அதே நேரத்திலே இன்னும் சில அறிஞர்கள் சென்றிருக்கிறார்கள், இது அஜா ஃபல் அஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைனி, பள்ளியில் நுழைந்த ஒருவன் இரண்டு ரக்காத் தொழும் வரை அவன் உட்கார மாட்டான். முசல்லல் ஈத், ஈத் பெருநாள் தொழுகை நடாத்தும் மைதானத்தில் நுழைந்த ஒருவன் 2 ரக்காத் தொழாமல் உட்காரக்கூடாது என்றும் சில உலமாக்கள் சொல்கிறார்கள். ஏனென்ற காரணமும் சொல்லக்கூடிய காரணம் முசல்லல் ஈத் மஸ்ஜிதுன், பெருநாள் தொழுகை தொழும் இடம் அந்த மைதானம் பள்ளியாக இருக்கும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதிலிருந்து மாதவிடாயான பெண்களை தடுத்திருக்கிறார்கள். பள்ளியிலே தான் மாதவிடாயான பெண்கள் இருப்பது தடைபடுவதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கேயும் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிதுடைய சட்டம் அதற்கு உறுதியாகிறது. ஆகவே அது பள்ளி என்கிறது உறுதியாகிறது. அப்படி இல்லை என்றால் பள்ளியுடைய சட்டம் அவருக்கு அதுக்கு உறுதியாகாது. ஆகவே அந்த ஹதீஸும் அதன்படிக்கு பள்ளி என்ற வகையிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ஹதீஸ் பொதுவாக வந்திருக்கிறது. இதா தஹல அஹதுக்கும் மஸ்ஜித ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைன், உங்கள் ஒருவர் பள்ளிக்கு நுழைந்தால் 2 ரக்காத் தொழும் வரை உட்கார வேண்டாம் என்று வந்திருக்கிறது. ஆகவே பெருநாள் தொழுகைக்கு முன்னாலோ இல்லை பின்னாலோ தொழுவதில்லை என்பது இதா ஹலர பதஅ பி ஸலாத்தில் ஈத், ஈதி தொழுகை ஆரம்பித்ததுமே அவர் சமமளித்தாரேயானால் முன்னாலேயும் தொழுகை இல்லை பின்னாலும் தொழுகை இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முசல்லல் ஈத், ஒரு பெருநாள் தொழும் இடத்திற்கு ஒருவர் வருவது உறுதியானால் தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளி காணிக்கை தொழுவது அவருக்கு உறுதியாகிறது. ஏனைய பள்ளிகளிலே தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது எவ்வாறு கடமையோ அதே போல இங்கேயும் தொழுவது கடமை என்று சில உலமாக்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்கள்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு கருத்திலேயும் நாம் ஷேக் அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், மஸ்ஜித் அல் ஈத் துஸல்லா ஃபீஹி ரக்அத்தானி தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளி காணிக்கையாக பெருநாள் தொழும் மைதானத்திலே 2 ரக்காத்துக்கள் தொழப்படும். தொழுபவர்களை தொழாதவர்கள் நிராகரிக்கவும் கூடாது, தொழுதவர்கள் தொழாதவர்களையும் தொழாதவர்கள் தொழுதவர்களையும் நிராகரிக்கக்கூடாது. அது மசாயில் ஹிலாஃபியத்தான மசாலாவாக இருப்பதன் காரணத்தினால் நஸ்ஸு தெளிவாக இல்லை. ஆகவே யாராவது தொழுதால் லா நுன்கிரு அலைஹி, அவரை நாங்கள் நிராகரிக்கக்கூடாது, விமர்சிக்கக்கூடாது. யாராவது தொழாமல் உட்கார்ந்தால் அதையும் நாங்கள் நிராகரிக்கக்கூடாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.